சகோதரர் சகோதரிகளே, உங்கள் நலனுக்காக கடவுளின் அருளால் எனக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள் என எண்ணுகிறேன். அந்த மறைபொருள் எனக்கு இறை வெளிப்பாட்டின் வழியாகவே தெரியப்படுத்தப்பட்டது. அந்த மறைபொருள் மற்ற தலைமுறைகளில் வாழ்ந்த மக்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் இப்போது தூய ஆவி வழியாக தூய திருத்தூதருக்கும் இறைவாக்கினருக்கும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. நற்செய்தியின் வழியாக பிற இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவோலம் உடன் உடமையாளரும் ஒரே உடலின் உறுப்பினரும் வாக்குறுதியின் உடன் பங்காளிகளும் ஆகியிருக்கிறார்கள் என்பதே அம்மறைபொருள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். கடவுளின் மறைபொருள், முன்பு மறைவாக இருந்த ஒன்று, இப்போது கிறிஸ்து இயேசுவின் வழியாக நமக்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. நாம் அனைவரும் நமது பின்னணி எதுவாக இருந்தாலும் ஒரே உடலின் உறுப்பினர்களாக, ஒரே வாக்குறுதியின் பங்காளிகளாக இருக்கிறோம் என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது. இது எவ்வளவு ஆழமான உண்மை! நாம் தனித்தனியாக இருந்தாலும் கிறிஸ்துவில் நாம் அனைவரும் சகோதர சகோதரிகளாக இணைந்துள்ளோம். தூய ஆவியானவர் இந்த ஒற்றுமையை நமக்கு வெளிப்படுத்தி அதை நம் வாழ்வில் வாழ அழைக்கிறார். இந்த மகத்தான அன்பையும் நமக்கு கொடுக்கப்பட்ட பங்கையும் நாம் இன்று எவ்வாறு பிரதிபலிக்கப் போகிறோம்? நமது செயல்கள், நமது வார்த்தைகள், நமது உறவுகள் இந்த ஒற்றுமையை பிரதிபலிக்கின்றனவா? இறைவா, இந்த மறைபொருளை நாங்கள் ஆழமாக புரிந்து கொள்ளவும் கிறிஸ்துவில் உள்ள எங்கள் சகோதர சகோதரிகளுடன் ஒற்றுமையுடன் வாழவும் அருள் தாரும். ஆமேன்.
இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.